rayyan படத்தில் இடம்பெற்ற வாட்டர் பாக்கெட் பாடலால் இப்பொழுது 3 பெரிய படங்களுக்கு பாடல் எழுதும் வாய்ப்பு கிடைத்துள்ளதாக கூறுகிறார் gana kathar. எனினும் இந்த மகிழ்ச்சியை கொண்டாடுவதற்கு என் அம்மாவும் என்னை வளர்த்தெடுத்த பாட்டியும் உயிரோடு இல்லை எனவும் அவர் வருத்தப்படுகின்றார். என் குடும்பத்தின் பசி வறுமை எல்லாத்தையும் போக்கியது எனக்கு பிடித்த கானா பாடல்தான். பசியை மறந்து பொழுதுக்கும் பாடிக்கொண்டிருப்பேன். அந்த ஆர்வம் தான் இவ்வளவு தூரத்திற்கு என்னை கொண்டு வந்து நிறுத்தியுள்ளது. நான் கானா பாடல் எழுதிய முதல் படம் பாதியிலேயே நின்று போய்விட்டாலும் rayyan பெரிய அளவில் வெற்றி பெற்று எனது கவலைகளை எல்லாம் போக்கிவிட்டது என்கிறார் சாயம் பூசுபவரான gana kathar. நான் குடியிருக்கும் வண்ணார்பேட்டை மக்கள் எல்லாம் என்னை பாராட்டுவது பெருமையாக உள்ளது என்றும் அவர் சொல்கிறார். இளைஞர்களை ஈர்த்துள்ள வாட்டர் பாக்கெட் பாடல் பட்டி தொட்டியெல்லாம் பிரபலமாகி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. வாட்டர் பாக்கெட் பாட்டால என் வாழ்க்கையே மாறும்னு எதிர்பார்க்கல. எல்லோரும் பாராட்டுவது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. வாழ்க்கையே வெறுத்து போயிருந்த சூழலில் rayyan வாய்ப்பு என்னை பற்றி கொண்டது. என் பாடல் தேர்வானதும் மகிழ்ச்சியில் வாயடைத்து நின்றேன். ஏனெனில் சிறிய வயதிலிருந்து வலி, வேதனை, நிராகரிப்பு, கஷ்டம் மட்டும்தான் எனக்கு தெரியும். என் பெற்றோர் இறந்து விட்டார்கள். அண்ணன்கள் தம்பிகள் மூவரும் சாப்பாட்டுக்கு கூட வழியின்றி சிரமப்பட்டுள்ளோம். அப்படி ஒரு வறுமை. இப்போது danush சார், ரஹ்மான் சார் இருவரும் தான் என் வாழ்க்கையை மீட்டுக் கொடுத்துள்ளார்கள். நான் சம்பளம் எல்லாம் பெரிதா எதிர்பார்க்கவில்லை. சினிமா வாய்ப்பை தான் முக்கியமாக கருதுகிறேன். நமது திறமையும் பேரும் என்றும் நிலைத்திருக்கும். rayyan பட பாடலுக்கு வாங்கிய சம்பளத்தில் என் மனைவிக்கு பர்தாவும் நௌஷின், ஆலியா என்ற இரு மகள்களுக்கு நல்ல உடைகளும் வாங்கி கொடுத்தேன். சாயம் பூசும் வேளையில் ஒரு நாளைக்கு 700 ரூபாய் கிடைக்கும். அது வீட்டு வாடகைக்கே போய்விடும். rayyan பட வாய்ப்புக்கு பிறகுதான் குடும்பத்தினருக்கு எல்லாமே வாங்கி கொடுக்க முடியுது. இப்போதான் ஒரு நல்ல அப்பாவாகவும் உணர்கிறேன். ஒரு அப்பாவாக மகள்களுக்கான கடமைகளை செய்கிறேன். ஆனால் ஒரு மகனாக பேரனாக என் கடமையை செய்வதை கண்டு மகிழ அம்மாவும் பாட்டியும் இல்லையே என நினைக்கும் போதுதான் மனது வலிக்கிறது என்கிறார் gana kathar.